குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Beauty Therapist Vasundhra. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலான ஒரு ஆயில் ப்ரிப்ரேஷனை பார்க்க போகிறோம். இது வந்து குளிர்காலம், அதனால நம்மளுடைய ஸ்கின் ஹேர் எல்லாம் ரொம்ப அடி வாங்கியிருக்கோம். நம்ம தலையில் வந்து நிறைய பொடுகு இருக்கும், முடி ரொம்ப ட்ரை ஆகி பிரேக் ஆகும். ஒரு கோம் வச்சு இப்படி கோம் பண்ணாலே கீழே நிறைய முடி வந்து பிரேக் ஆகி கொட்டும். அதே மாதிரி ஸ்கின்ல வந்து ஒயிட் பேச்சஸ் வரலாம், வாய் சுற்றிலாம் இழுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த வின்டர் டைமில். நம்ம ஊர் வின்டர் ரொம்ப மைல்டு, சில ஊர்களில் வின்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆயிலுக்கு தேவையானது என்ன அப்படின்னா கோகோனட் ஆயிலும் பாதாம் எண்ணெயும். ஸோ மெயினாக அது நான் ரெண்டுமே எடுத்திருக்கேன். ரொம்ப இமோலியன்ட் அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப மாய்ஸ்சரைசிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ரெண்டும் தான் பேஸ். அதில் ஆட் பண்ண போகிற மூலிகைகள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ். ஸோ இந்த ரோஸ் பெட்டல்ஸ் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். மறிக்கொழுந்து ரொம்ப நல்லது, இதுவும் ஒரு வாசனை திரவியம். இது போடும்பொழுது அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசனை. ஸோ இது வந்து நிறைய பர்ஃப்யூம்ஸ்லலாம் ஆட் பண்ணுவாங்க. இது ஆன்டி பாக்டீரியலாகவும் இருக்கும், அதனால எந்த விதமான தொற்றுகள்லாம் பரவாமல் இருக்கும் ஸ்கின்ல. அடுத்து ரொம்ப நல்ல இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னா அகில் சந்தனம். ஸோ அகில் சந்தனம் கட்டையாகவும் போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தூளாக கிடைக்கும். ஸோ தூளாக கூட போடலாம். இது போடுறதுனால ஸ்கின்க்கு வந்து நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் ஆன்டி பாக்டீரியலாக இருக்கும். அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நம்ம பாயசம் அதிலெல்லாம் போடுறோம்ல, சக்கரை பொங்கல்லாம், அது போட்டால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த எண்ணெய்க்கு ரொம்ப முக்கியமானது இந்த ஏலக்காய். அதோடைய தோல் மட்டும் போடலாம், இல்லைன்னா ஃபுல் ஏலக்காவையும் போடலாம். அடுத்தது ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தா குங்குமப்பூ. ஸோ குங்குமப்பூ இருக்கிற ஒரு எண்ணெய் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் பல நாட்கள் அது ஊறும் பொழுது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கும், நல்ல க்ளோ கொடுக்கும். அதனால குங்குமப்பூ மெயினாக ஆட் பண்ணிக்கிறோம். ஆரஞ்சு பீல் பவுடர், இது வந்து ஆயிலி ஸ்கின்னாக உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதிகப்படியான எண்ணெயை குறைக்கிறதுக்கு, நல்ல பிஹெச்சை கொடுக்கறதுக்கு ஆரஞ்சு பீல் பவுடர் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மகிழம்பூ. மகிழம்பூ இருக்கிற அந்த ஒரு செடி இருந்தாலே, இல்லை மரம் இருந்தால் அந்த இடத்துக்கு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் மகிழம்பூ. இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நான் யூஸ் பண்ணுறது அதிமதுரம், லிக்கோரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுவும் ஒரு கட்டை மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ எப்படி இந்த அகில் சந்தனம் இந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி இப்போ நான் பவுடர் ஃபார்மில் இதை எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம ஸ்கின் பிரைட்டனிங்க்கு ரொம்ப நல்லது. இது நார்மலாக தொண்டையில் வச்சுப்பாங்க எல்லாரும், வந்து காஃப் இருக்கும்பொழுது பாடுறவங்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இந்த அதிமதுரத்தோட இன்னொரு எஃபெக்ட் என்ன அப்படின்னா ஸ்கின் பிரைட்டனிங். அதனால இந்த லிக்கோரிஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
சந்தனம் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஸ்பெஷலான கொஞ்சம் சந்தன பவுடரையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது சந்தனம். அதனால் நம்ம அரைச்சி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பவுடராக எடுத்து இந்த ஆயிலில் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இது ஹேருக்கு கூட யூஸ் பண்ணலாம். பட் சந்தனம் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு அது வந்து இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி செய்கிறோன்றதை பாருங்கள். முதல்ல நான் யூஸ் பண்ணுறது பாதாம் எண்ணெய். ஒரு 200 ml பாதாம் ஆயிலில் எடுத்திருக்கேன். லைட்டாக அது ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். அதில் அடுத்ததாக நான் யூஸ் பண்ண போகிறது கோகோனட் ஆயில். இதுவும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பாதாம் கோகோனட் இது ரெண்டும் சேர்த்து யூஸ் பண்ணாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி கேரியர் ஆயில்ஸை மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு சோப்பெல்லாம் போடாமல் அவசரமாக இருக்கிறவங்களுக்கு பாடி வாஷ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நலங்கு மாவு வச்சு யூஸ் பண்ணலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஸோ இது லைட்டாக அப்படியே கொஞ்சம் பாயில் ஆகிட்டுருக்கு. ஒரு ஒரு ஹேர்பாக நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஸோ முதல்ல ஆட் பண்ணுறது ரோஸ் பெட்டல்ஸ். கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு அந்த ரோஸ் பெட்டல்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். மறிக்கொழுந்து ரெண்டாவது ஆட் பண்ணுறது. அடுத்ததாக ஆட் பண்ணுறது அகில் சந்தனம். அந்த பவுடரையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பவுடராக கிடைக்கிறவங்க பவுடராக யூஸ் பண்ணுங்கள். ஏலக்காய் இது கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு நம்ம போடலாம், இல்லைன்னா அப்படி கூட போடலாம். ஏலக்காய், குங்குமப்பூ, இதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஆரஞ்சு பீல் பவுடர், மகிழம்பூ, அதிமதுரம், சந்தனம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம பாயில் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வாசனை கொஞ்சம் நேரத்தில் நமக்கு தெரியும். இதில் எல்லாமே நிறைய வாசனை திரவியங்கள் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராங்காக வேணுன்றவங்க இந்த மாதிரி அளவில் எடுத்துக்கலாம். 200 ml ஆயிலில் இந்த கைப்பிடி அளவு இது எல்லாமே. ஸோ நல்லா பாயில் ஆகட்டும். கொஞ்சம் இப்படி எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு கலர் வந்து குங்குமப்பூ கலரில் வரும். ஏன்னா அதில் அகில் சந்தனம், சந்தனம் இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ அது கொஞ்சம் பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த ரூமே ஒரே வாசனையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா வாசனை திரவியங்களும் இதில் இருக்குது. நல்ல 2 ஆயில் இருக்குது. இதை விட என்ன வேணும் நமக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்மலாகவே சம்மர்லேயும் யூஸ் பண்ணலாம், வின்டரில் ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாருக்கும் இதை யூஸ் பண்ணலாம்.
இது கொஞ்சம் வடிகட்டிட்டு பார்க்கலாம். ஆயிலை நான் வடிகட்டிடுறேன். ரொம்ப பாயில் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணாலே போதும். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஸ்பெஷல் பாடி ஆயில். இதை வந்து குங்குமாதி ஆயில்னும் சொல்லலாம். ஆனால் ஒரிஜினல் குங்குமாதி ஆயிலில் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும். இதில் நம்ம வந்து ஓரளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வச்சு நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம almond oil, special oil, Kumkumadi oil அப்படின்னு கூட சொல்லலாம். இது முகம், கழுத்து, உடம்பு, கை, கால் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு நார்மலாக வந்து நலங்கு மாவு வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆயில் நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, எல்லாமே காஞ்ச பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இது ரொம்ப நாள் இருக்கும். சீக்கிரமாக அதில் ஒன்றும் ப்ராப்ளமே வராது. ஒரு 5-6 மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஆயிலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு யூஸ் பண்ணும்போது தான் அது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 2 மாதத்துக்கு உள்ள ஆயிலை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கோங்க. இந்த ஆயில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வின்டர் சீசனில் இதை விட்டுட வேண்டாம். மாய்ஸ்சரைசர்லாம் தேடி ஓட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஆயில் இருந்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் இதை யூஸ் பண்ணலாம். அதனால் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடலை மாவு, பச்சை பயிர் மாவு, நலங்கு மாவு ஏதாவது வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க பாடி வாஷ் கூட யூஸ் பண்ணலாம். பட் பொடிகள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணால் தான் அந்த எண்ணெய் கம்ப்ளீட்டாக போகும், மாய்ஸ்சரும் கரெக்ட் பிஹெச்சில் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.